மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவள் முருகா தனிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவினன் கூடிவாள் அழகிய வேளாண் மா மலையூறும் சவரா சமரா புரிவாள் சண்முக தரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாடல் என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பழினேன் அடினேன் பரவசமாக நேசமுடன் அடினேன் போதியில் நணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் சொன்னமும் வேலாயுதனா சித்தி பற்றியேன் சிறப்புடன் வாழ்கவாய நமக ஓரவணவாய நமக வாழ்க வாழ்க